ஒரு முறை கைலாயத்தில் எம்பெருமான் சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் ஒரு சிறு வாக்குவாதம் ஏற்படுகிறது. பார்வதி தேவி எம்பெருமானிடம், எப்பொழுது பார்த்தாலும் என்னை இங்கே தனியே விட்டுவிட்டு எங்கே போகிறீர்கள்? வரும்பொழுது உடலெல்லாம் சுடுகாட்டு சாம்பலை பூசிக்கொண்டு வருகிறீர்களே என்று கோபமாக கேட்கிறாள். அதற்கு எம்பெருமானோ, அனைத்தும் தெரிந்த தேவியே இப்படி கேட்பது எனக்கு வியப்பை அளிக்கிறது. இருந்தாலும் கேட்பது மனைவி அல்லவா, சொல்ல வேண்டியது என் கடமை சொல்கிறார். புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய், அப்படி மனிதராக பிறவி எடுத்த இந்த ஆன்மா இப்பிறவியில் வேண்டுவதெல்லாம் ஆடம்பரமான வாழ்க்கை, சொத்து, சுகம். வாழ்வின் சூட்சமம் தெரிந்தவர்கள் வணங்கும் ஒரே தெய்வம் எம்பெருமான் சிவபெருமான். இவ்வுலகத்தில் ஒவ்வொரு ஆன்மாவிற்கும் துணையாக தாய், தந்தை, பின்பு கணவன், மனைவி, பின்பு குழந்தைகள், இப்படி ஏதோ ஒரு வகையில் இந்த ஆன்மாவை தாங்கி நிற்கும் இந்த உடலுக்கு கிடைக்கும். மரணத்திற்கு பின்பு இந்த ஆன்மா தனியே சிக்கி தவிக்கும், சுடுகாட்டில் தனியே அழுது புலம்பும். இத்தனை வருடம் வாழ்ந்த இந்த கூட்டை அடைய முடியாமல் சிக்கி தவிக்கும். அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்று தெரியாமல் அழுது புலம்பும். மோட்ச உலகை அடைய வழி தெரியாமல் சிக்கி தவிக்கும். மோட்ச உலகை அடைய வேண்டுமெனில் பல இக்கட்டான பாதைகளை கடந்து செல்ல வேண்டும். அப்படி புலம்புகின்ற ஒவ்வொரு ஆன்மாவிற்கும் தாயாக தந்தையாக இருந்து சுடுகாட்டில் தனியே இருக்கும் ஆன்மாவிற்கு துணையாக இருந்து மோட்ச உலகை அடைய துணை இருக்கிறார் எம்பெருமான். அதற்காகத்தான் மரணப்படுக்கையில் இருக்கும் ஒவ்வொரு நபருக்கும் நாம் விபூதி வைத்து விடுவதும் விபூதி இட்டுக்கொள்வதும் வழக்கமாக இருக்கிறது. ஒவ்வொரு பிரதோஷம் பார்ப்பது மறுபிறவி வேண்டாம் என்று நினைப்பவர்கள் பிரதோஷ விரதம் இருப்பார்கள். ஆகவே தான் சூட்சமம் தெரிந்தவர்கள் சித்தர்கள் அனைவரும் வணங்கும் ஒரே தெய்வம் எம்பெருமான். எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன். உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே வெய்யாய் தனியாய் இமயனாம் ஆம் விமலா பொய்யாயின வெல்லாம் போயகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளர்கின்ற மெய்ச்சுடரே எஞ்ஞானம் இல்லாதேன் இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே ஆக்கம் அளவு இறுதியில்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின்தொழுப்பில் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே மாற்றம் மனம்கழிய நின்ற மறையோனே கறந்தபால் கண்ணலோடு நெய் கலந்தாற் போல சிறந்தடியார் சிந்தனையுள் தேனூறி நின்ற பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான் நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான் வல்வினையேன் தன்னை மறைத்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அரும் கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்து எங்கும் புழு அழுக்கு மூடி மலஞ்சோறும் ஒன்பது வாயிற்குடிலை மலங்க புலன் ஐந்தும் வஞ்சனை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள்வுருகும் என்று சிவபுராணம் பாடுவதும் ஓம் நமச்சிவாயா என்று அவன் நாமத்தை ஒவ்வொரு நாளும் துதிப்பவர்களுக்கு அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கு அரியானை சொல்லி திருவடிக்கில் சிவபெருமானை வணங்கி நின்றால் அனைத்து துன்பங்களிலிருந்தும் விடுதலை பெறலாம். மறுபிறவி எடுப்பதை தவிர்க்கலாம். மோட்ச உலகை அடையலாம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.